Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
தென்கிழக்கு வங்கக்கடலில் உருவாகியுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி புயலாக மாற வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக கூடுதல் விவரங்களை வழங்க இணைகிறார் நமது செய்தியாளர் பத்மபிரியா. பத்மபிரியா, முழு விவரங்களை விரிவாக வழங்கலாம்.
நன்றி அபிராமி. நேயர்களுக்கு வணக்கம். தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தொடங்கி இப்போ அடுத்தடுத்து சலனங்கள் உருவாகி நமக்கு மழையை கொடுத்து கொண்டிருக்கிறது. அந்த சூழல்ல இப்போதான் வந்து ஒரு சலனம் வந்து தமிழகத்தை கடந்து சென்ற நிலையில இப்போ புதிதாக ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வந்து உருவாகி இருக்கு. இது எங்க உருவாகி இருக்கு பார்த்தோம்னா தென்கிழக்கு வங்கக்கடல் மற்றும் தெற்கு ஆந்திர பகுதிகளில் வந்து உருவாகி இருக்கு. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இருபத்தி ஏழாம் தேதி புயலாக மாறும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்காங்க. அப்படி அது புயலாக மாறும் பட்சத்துல அதுக்கு மோந்தா அப்படின்னு பெயர் வந்து வைக்கப்படும். அந்த பெயர் வந்து தாய்லாந்து வந்து பரிந்துரைச்சிருக்காங்க. ஸோ இந்த புயல் இப்போ தமிழகத்தை நோக்கி வரப்போகுதா, இதனால வந்து காற்று பாதிப்பு இருக்குமா, மழை பாதிப்பு இருக்குமா, இப்படி நிறைய கேள்விகள் இருக்கு. அதை பத்தி தான் நாம இப்போ விரிவாக பார்க்க போறோம். முதல்ல இந்த புயல் வந்து பார்த்தோம்னா தென்கிழக்கு வங்கக்கடல் மற்றும் தெற்கு அந்தமானை நோக்கி வந்து அந்த பகுதிகளில் உருவாகி இருக்கு. அப்படி உருவாகும் பட்சத்துல இது அடுத்து எந்த பகுதியை நோக்கி நகரப்போகுதுன்னு பார்த்தோம்னா இது தமிழகத்தை நோக்கி நகருவதற்கான வாய்ப்புகள் கம்மி. இது ஆந்திராவை நோக்கி வந்து நகரக்கூடும். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா இங்க வந்து வெஸ்டர்லி ட்ரஃப் மற்றும் இண்டோ வெஸ்டர்ன் ரிட்ஜஸ் இருக்கிறதுனால இது வந்து தமிழகத்தை நோக்கி இது நகர்வதற்கான வாய்ப்புகள் ரொம்பவே குறைவு. இதனுடைய பாதை எப்படி இருக்கு அப்படின்னு இப்போ நம்ம வந்து வரைபடத்தில் வந்து பார்க்கலாம். முதல்ல இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நாளை ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெறும். இருபத்தி ஆறாம் தேதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று இருபத்தி ஏழாம் தேதி இது புயலாக வலுப்பெறும். கடந்த முறை வந்த அந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தமிழகத்துக்கு அருகிலேயே அது உருவானதுனால அது சீக்கிரமே நிலத்தை வந்து அடைஞ்சு அது வலுவிழந்தது. ஆனால் இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வந்து இது தெற்கு ஆந்த தெற்கு வங்கக்கடல் பகுதியில் உருவாகி இருக்கிறதுனால அதுக்கு நிறைய டைம் இருக்குது. ஸோ அது இங்கே இருக்கக்கூடிய இந்த குறைந்த காற்றழுத்த பகுதியை நோக்கி அப்படியே ட்ராக் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக நகரப்போகுது. ஸோ இப்படி ட்ராக் பண்ணி நகரும்போது இது வந்து பொறுமையாக இது வலுப்பெற்றுச்சு அப்படின்னா இது தமிழகத்தை, குறிப்பாக வட தமிழக மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் இந்த பகுதிகளில் வந்து இது இது இந்த பகுதிகளிலையும் தெற்கு ஆந்திர பகுதிகளிலையும் இது வந்து லேண்ட்ஃபால் ஆக வாய்ப்பு இருக்குது. ஆனால் இது அடுத்தடுத்த நிலையை வந்து ஈஸியாக வந்து அது வலுப்பெறுது. இப்போ இருபத்தி ஆறாம் தேதியே காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவும் இருபத்தி ஏழாம் தேதி புயலாகவும் அடுத்தடுத்து அது சீக்கிரமாக வலுப்பெறதுனால இது ஈஸியாக வந்து ஆந்திராவை நோக்கி தான் வந்து போகும். இப்படி போகும்போது தமிழகத்தில் மழையினுடைய தாக்கம் எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு அடுத்த கேள்வி வரும். இப்போ தமிழகத்தில் மழை பொழிவானது எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தோம்னா இந்த புயல்னால நமக்கு பெரும் அளவில் மழை பெறுவதற்கான வாய்ப்பு கொஞ்சம் கம்மி தான். ஏன்னா இந்த புயல் ஆந்திராவை நோக்கி போகிறதுனால கேடிசிசி ஜோன் காஞ்சிபுரம், திருவ திருவள்ளூர், சென்னை மற்றும் செங்கல்பட்டுல மட்டும்தான் வந்து கனமழை வந்து எதிர்பார்க்கலாம். ஆனால் அதிகமான காற்று பாதிப்பு இருக்காதுன்னு தான் வானிலை ஆய்வாளர்கள் வந்து தெரிவிக்கிறாங்க. முக்கியமாக ஏற்கனவே வந்து இங்கே அரபிக்கடலில் ஒரு சுழற்சி நிலவரதுனால இந்த சுழற்சி காரணமாகவும் கோயம்புத்தூர் பகுதிகளில் வந்து இப்போ மழை வந்து பொழிஞ்சிட்டு இருக்கு. பெரும்பாலும் தென்மேற்கு பருவமழை காலத்துல தான் இந்த வெஸ்டர்ன் காட்ஸ் பகுதியில் வந்து அதிகமான மழை இருக்கும். ஆனால் இப்போ இந்த ரெண்டு பக்கமே வந்து குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி இருக்கிறதுனால இந்த முறை இந்த வடகிழக்கு பருவமழையில இந்த மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்கள்ல மழை பொழிவானது தொடர்ச்சியாக இருக்கு. ஆனால் அது அதிக கனமழையா இருக்காது, மிதமான மழையாக தான் இரு இருக்கும். அடுத்து வந்து இந்த புயல் கொஞ்சம் கொஞ்சமாக ஆந்திராவை நோக்கி நகரும் போது விஜயவாடாவை அது மையமாக வைத்து நகரக்கூடும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் இது அப்படி நகரும் பொழுது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் பகுதிகளில், புதுச்சேரி பகுதிகளில் தான் வந்து அதிகமான மழை இருக்கும். டெல்டா பகுதிகளிலையும் மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் குறைவு. முக்கியமாக தென் மாவட்டங்களையும் மழை வந்து சற்று குறைவாக தான் இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்களில் வந்து இந்த அரபிக்கடலில் நிலவக்கூடிய இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியினால மேற்கு தொடர்ச்சி மா மலை மாவட்டங்களில் வந்து தொடர்ச்சியான ஒரு மழை வந்து இருந்து கொண்டு தான் இருக்கும். உள் மாவட்டங்கள்லையும் மழை வந்து குறையதான் போகுது. ஆக மொத்தம் இந்த வடகிழக்கு பருவமழையில வந்து பார்த்தோம்னா கேடிசிசி ஜோன் சொல்லக்கூடிய இந்த பகுதிகளில் இந்த புயல்னால மழை இருக்கும். உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்களில் மழை குறையும். வட உள் மாவட்டங்களையும் மழை இருக்கும். ராணிப்பேட்டை, திருவள்ளூர் திருவள்ளூர் இந்த பகுதிகளெல்லாம் வந்து இந்த புயல்னால மழை இருக்க போகுது. இதனால தான் சென்னைக்கு வந்து இருபத்தி ஏழாம் தேதி ஆரஞ்ச் அலர்ட் வந்து விடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் வடகிழக்கு பருவமழைக்கு இன்னும் நவம்பர், டிசம்பர் காலங்களில் இருக்கிறதுனால அடுத்தடுத்து உருவாகக்கூடிய புயல்கள் தமிழகத்தை நோக்கி நகரக்கூடும் என்று நாம் எதிர்பார்க்கலாம். இதுதான் இந்த மோந்தா புயல் குறித்து நமக்கு தற்போது கிடைத்திருக்கக்கூடிய வானிலை நிலவரம். அபிராமி, இனி நீங்கள் தொடரலாம்.
விரிவான தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி பத்மபிரியா.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.